This is my sweet lifestyle. இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் திரௌபதி அம்மன் கோயில் கும்பாபிஷேக வீடியோ தான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். வெள்ளிக்கிழமை வந்து முளைப்பாரி எடுத்திருந்தாங்க. திங்கக்கிழமை வந்து கும்பாபிஷேகம், அதுக்காக வெள்ளிக்கிழமை முளைப்பாரி எடுத்திருந்தாங்க. இந்த முளைப்பாரி எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் சாமியார் மடம் இருக்குது. அங்கேருந்து வந்து கோயில் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தெரு இருக்கும். அது வந்து சுற்றி வரணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு முளைப்பாரி எடுக்கிறதுக்கு. எல்லாருக்கும் வந்து சே சேம் சாரீ தான் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேருக்கு மேலேயே முளைப்பாரி எடுத்திருப்போம். இந்த முளைப்பாரி எடுக்கிறவங்க வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து முளைப்பாரி வந்து எடுக்கிறதுக்காக விரதம் எடுக்க சொல்லியிருந்தாங்க. முளைப்பாரிலாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் இதில் என்னென்ன எடுத்துகிட்டு வர சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, படி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, மிளகா, உப்பு எல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் ஒவ்வொருத்தவங்களாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா ச ஃபஸ்ட்டு வந்து அந்த சாமி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா மொ எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வர முடியாதுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கள பிடிச்சி தள்ள வேண்டியதான். அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும். அதையும் புடுங்கிட்டு போயிட போறேன்.
அப்புறம் அதில் இருபது ரூபா பணம் எடுக்க கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் முளைப்பாரி எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆ.
என்ன மூட்டுலயே இருந்துகிட்டு என்ன?
இதோ வருவோம் வருவோம் வருவோம். அங்க வைங்க.
ஒரு வழியாக வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு வரதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா, உனக்கு ஏதும் குறை நேர்ந்தாலும் எள்ளளவு குறைந்தாலும் கொண்டு நல்ல மனம் பொறுத்து கொண்டனைப்பாய் திரௌபதி அம்மா அப்படின்னு பாடி தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
முத்தி விநாயகனே சிவனுடைய தன் மகனே
தானானே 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 தானானே
முத்தி முத்தி விநாயகனே சிவனுடைய தன் மகனே
தானானே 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 தானானே
கருணை உள்ளம் கொண்டவனே கடவுளுக்கு மூத்தவனே
தானானே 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 தானானே
ஆறுமுகம் கொண்டவனே ஆதி சிவன் நாயகனே
தானானே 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 தானானே
பார்வதியாம் தன் மகனே பழனி மலை ஆண்டவனே
தானானே தானானே தானானே.
அப்புறம் கும்மி அடிச்சுட்டு மூணு சுற்று சுற்றி முடிச்சாச்சு. முதல் யாகசாலை அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து கும்பாபிஷேகம் மொதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்திருந்த வீடியோ. யாகசாலை பூஜைக்காக போயிருந்தோம் மொதல் நாள்.
ஆ ஆமாத்தா. ஆ.
நாங்கள் யாகசாலை பூஜைக்காக போயிருந்தோம். பார்த்திங்கன்னா கூட்டம் நிறையா இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து யாகசாலை பூஜையெல்லாம் நட நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அன்னைக்கு மொதல் நாள் அப்படி தான் போணுச்சு. மறுநாள் வந்து கும்பாபிஷேகம் வெடி சத்தத்தோடு ஆரம்பிச்சாச்சு.
ஒரு வழியாக வந்து கும்பாபிஷேக நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. அதை த வாங்கிட்டு அப்புறம் கலசம் வாங்கிக்கிட்டு சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே வந்தோம். கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் மரியாதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து இது காவடி வந்து நைட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தாங்க. அப்புறம் வான வேடிக்கைகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதுவும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
எவ்வளோ ஹைட்டு?
ஃபைனலாக வந்து ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து அந்த வெடியெல்லாம் வெடிச்சிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் பாதி கிளிப்பிங்ஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா லென்த்தாக போயிட்டே இருந்துச்சு, அதனால அதை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து எங்கள் தெருவுக்கு சாமி வந்துச்சு. பார்த்திங்கன்னா வாசல்லாம் கோலம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து கரகம் தான் வந்துருந்துச்சு. எங்கள் தெருவில் வந்து எப்பொழுதுமே வந்து இது வயல் சைடுங்கிறனால வந்து கரகம் மட்டும்தான் வரும். கரகமும் அந்த மொகனையை விட்டு இங்கே வராது. இந்த வாட்டி வந்து சாமி வந்திருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் சாமி வந்து வந்திருந்துச்சு. இது வந்து இந்த சைடில் வந்து நாலு வீடு அஞ்சு வீடு தான் இருக்குங்கிறதுக்காக வராது சாமி. இன்னொன்று வந்து இது வந்து வேறு எல்லைங்கிறதுக்காகவும் சாமி வராது. பட் இந்த வாட்டி வந்திருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.